அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய புத்தாண்டு தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆங்கில புத்தாண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு நன்மைகளை செய்யும், தனுசு ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய கடவுள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு ஆரோக்கிய கண்ணோட்டத்தை பொறுத்தவரை கலவையான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. சனியின் பெயர்ச்சி ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை நல்ல ஒரு பலன்களை தருவதாக சொல்லப்படுது. அதே நேரத்தில் மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பலவீனமான பலன்கள் தரக்கூடும். குறிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது. மே மாதத்தின் நடுப்பகுதி வரை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு பயிற்சி உங்கள் ஏழாவது வீட்டை அடைந்து முதல் வீட்டை பார்ப்பது பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரும். சனியின் பார்வையால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை சரி செய்ய குரு உதவியாக இருக்கும். இதன் மூலம் இவ்வருடம் உங்களுக்கு உடல்நல கோளாறுகள் அவ்வப்போது தென்படலாம். எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கல்வியை பொறுத்தவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சராசரியை விட ஓரளவுக்கு சிறந்த பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை ஆறாம் வீட்டில் குரு பயிற்சிப்பது போட்டித் தேர்வுகளை பங்கேற்கும் மாணவர்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும். மே மாதம் குரு அனைத்து வகையான மாணவர்களுக்கும் நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. மே மாதத்தின் நடுப்பகுதி முந்தைய நேரம் சில சிறப்பு மாணவர்களுக்கு மட்டுமே சாதகமான ஒரு பலன்கள் இருக்கு. அதே சமயம் அனைத்து மாணவர்களுக்கும் நல்ல நேரம் இருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி மற்றும் ராகுவின் பயிற்சியால உங்களுடைய விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். படிப்புல அதிக கவனம் தேவை அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுக்கு வணிக கண்ணோட்டத்துல ஒரு கலவையான முடிவுகளை தரலாம். ராகு கேதுவின் தாக்கம் மே மாதம் வரை பத்தாம் வீட்டில் இருக்கும். மார்ச் மாதம் முதல் மீதமுள்ள நேரம் வரை சனியின் தாக்கம் இருக்கும். இந்த இரண்டு சூழ்நிலைகளுக்கு பணியிடத்தின் பார்வையில மிகவும் நல்லதாக கருதப்படுது. நீங்கள் யாருடன் சந்திப்பை நடத்தப் போகிறீர்கள் அல்லது உங்கள் பணி யாரை சார்ந்திருக்கிறது என்று உங்களால் அதிக ஆதரவை பெற முடியாது. மே மாதத்தின் நடுப்பகுதியில இருந்து ஆண்டின் பிற பகுதி வரை குரு உங்கள் ஏழாவது வீட்டில பயிற்சிப்பது உங்களுடைய வணிகத்தை மேம்படுத்தும். புதனின் பயிற்சி உங்களுக்கு கிட்டத்தட்ட சில குறிப்பிட்ட நல்ல விஷயங்களை தரக்கூடிய ஒன்றாக இருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் பார்வையில் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு பயிற்சி உங்கள் ஆறாவது வீட்டில் இருக்கு. வேலை தேடும் நபர்களுக்கு இது உதவியாக இருக்கு. போட்டித் தேர்வுகள் அல்லது நேர்காணல் எதுவாக இருந்தாலும் இந்த விஷயங்களில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு வேலையும் கிடைக்கும். ஆனால் உங்களுடைய சாதனைகளில் நீங்கள் முழுமையாக திருப்தி அடையாமல் இருக்கலாம். மே மாதம் வரை குருவின் பயிற்சி உங்கள் மனதில் அதிருப்தி உணர்வுகளை இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மே மாதத்திற்கு பிறகு ராகு மற்றும் குரு இருவரின் பயிற்சி சாதகமாக வரக்கூடியதாகவும் இத்தகைய சூழ்நிலைகளில் நீங்கள் உங்களுடைய வேலைகளில் இன்னும் சிறப்பாக செய்ய முடியும். எல்லா வகையான வேலைகளுமே செய்பவர்கள் புதிதாக ஏதாவது இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று கண்ணோட்டத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. எல்லா வகையான வேலைகளும் செய்யக்கூடியவர்களுக்கு புதிதாக ஏதாவது ஒரு பரிசோதனை செய்ய முடியும். பதவி உயர்வு போன்றவற்றையும் பெற முடியும். மார்ச் மாதம் முதல்ல சனி பயிற்சி மாறுவது மனதில் அதிருப்தியை ஏற்படுத்தும். இந்த ஆண்டு சில சிரமங்களுக்கு பிறகு உங்களுடைய வேலைகளை நீங்கள் சிறப்பாக செய்ய முடியும். வேலை மாற்றம் சாத்தியமாகும். அதே நேரத்தில் சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த உங்கள் சாதனைகள் குறித்த நேரத்தில் திருப்தி உங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு நிதி நிலையை பொறுத்தவரை உங்களுக்கு நிதி விஷயத்துல சராசரியை விட சிறந்த முடிவுகளை தரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உங்களின் செல்வத்தை குறிக்கும் ஆறாம் வீட்டில் இருக்கார். ஆறாம் வீட்டில் குரு பயிற்சிப்பது நல்லதாக கருதப்படவில்லை. ஆனால் ஒன்பதாவது வீட்டில் பண வீட்டை பார்ப்பதன் மூலம் உங்களுக்கு செல்வ குவிப்பு விஷயங்களில் குரு கிரகம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். செல்வத்தின் அதிபதியாக குரு பகவான் மார்ச் மாதம் வரை தனது ராசிக்கு மூன்றாவது வீட்டில் தங்கி உங்களுடைய நிதி பக்கத்தை பலப்படுத்த விரும்புகிறார். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் நிலை வலுவிழக்க மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குருவின் நிலை உங்களுக்கு வலுவடையும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு லாப வீட்டை பார்த்து நல்ல ஒரு வருமானத்தை பெற முயற்சிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சில கிரகங்கள் பலவீனமான பலன்களையும் தருவதையும் மாறி பிறகு சில கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களையும் தரக்கூடியதாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரக பயிற்சி நிதி விஷயங்கள்ல கலவையான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு பணத்தின் குறியீட்டின்படி குரு லாப அல்லது செல்வத்தின் வீட்டோடு இணைந்திருப்பார். ஆண்டின் முதற் பாதியில நீங்க நன்றாக சேமித்து பணத்தை நன்றாக பயன்படுத்தி கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை ஆண்டின் முதற் பகுதியில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு ஏழாவது வீட்டிற்கு சென்று நல்ல ஒரு இணக்கத்தை தரும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாயின் நிலை ஒட்டுமொத்த சராசரியை விட தருவதாகவும் தெரிகிறது. அதே நேரத்தில் சுக்கிரனின் நிலை உங்களுக்கு ஆண்டு முழுவதும் பெரும்பாலும் சாதகமான ஒரு முடிவுகளை தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இத்தகைய சூழ்நிலைகளில் உங்களுக்கு ஆண்டின் முதல் பாதியில காதல் உணர்வுகளை நீங்கள் ஒருவர் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. காதல் துணைக்கு முழு நேரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இரண்டாம் பாதி மிகவும் நல்ல ஒரு பலன்களை தரும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு உங்களுக்கு லக்னம் அல்லது ராசிக்கு அதிபதியான குரு ஏழாவது வீட்டில் பயிற்சிப்பது உங்கள் திருமணத்திற்கான வழிமுறைகளை திறக்க உதவும். மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. திருமண உறவுகளை பற்றி பேசும்போது ஆண்டின் இரண்டாவது பாதியில சிறந்த ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கு குடும்ப விஷயங்கள்ல நல்ல பலன்களை நீங்க பெருகுவீங்க. சனி உங்கள் இரண்டாவது வீட்டிற்கு அதிபதி மார்ச் மாதம் வரை நல்ல நிலையில இருப்பாரு. எனவே இதற்கிடையில குடும்பத்துல முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பிற்காலத்துல சனியின் நிலை பலவீனமாகலாம். இத்தகைய சூழ்நிலைகள்ல பிந்தைய முடிவுகள் பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நிலம் மற்றும் கட்டிடம் தொடர்பான விஷயங்களை பற்றி பேசும்போது இந்த ஆண்டு கொஞ்சம் பலவீனமாக இருக்கலாம். ஆண்டின் இரண்டாம் பகுதி ஒப்பீடுகளில் சிறப்பாக இருக்கு. ஆண்டின் தொடக்கத்துல இருந்து மே மாதம் வரை நான்காம் வீட்டில் ராகு பயிற்சிப்பதால நிலம் மற்றும் கட்டிடம் தொடர்பான விஷயங்களை சில தடைகள் அல்லது பிரச்சனைகள் உருவாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இதற்கிடையில ரியல் எஸ்டேட் தொடர்பான விஷயங்கள்ல ஒத்தி வைப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். மே மாதம் முதல் ராகு பயிற்சி நான்காம் வீட்டில் இருந்து விலகி நான்காம் வீட்டிற்கு அதிபதியான குருநிலை வலுப்பெற்றாலும் சனியின் பயிற்சி நான்காம் வீட்டிற்கு வரும். இத்தகைய சூழ்நிலைகளை உங்களுடைய முதலீடுகள் அனைத்துமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். வாகனம் தொடர்பான விஷயங்களை பற்றி பேசும்போது ஆண்டின் இரண்டாம் பாதி இந்த விஷயத்துல சிறப்பாக நீங்க முடிவெடுக்க வேண்டியது நல்லது. எனவே முடிந்தவரை வாகனம் வாங்குவதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. ஆனால் இந்த வாகனத்தை வாங்குவது மிகவும் முக்கியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு மட்டுமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புத்திசாலித்தனம் ஏற்பட்டு உங்களுடைய செயல்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தா உடலின் மேல் பகுதிகளில் வெள்ளி நகைகளை அணிவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் பசுவிற்கு பால் மற்றும் சாதம், மற்றபடி சனிக்கிழமைகளில் நீங்கள் எள் தீபம் ஏற்றி தீபம் ஏற்றி வழிபடுவது நிறைய நன்மைகளை உங்களுக்கு தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுடைய வாழ்க்கையில சாதகமான மற்றும் சாதகமற்ற முடிவுகளை எதிர்கொள்ள முடியும். வாழ்க்கையில வெற்றி மற்றும் வளம் பெற தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ஒரு தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.